Hi and hello நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஐடி எடுத்துகிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஒரு சேரம் போட்டு வச்சு ஒரு டீசெண்டான ஒரு ஐடி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மங்களகரமாக நம்ம வந்து ப்ரொஃபைல் தான் ஆரம்பிச்சிடும். ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐடி வந்துட்டு 70 லெவலில் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு 6 இயர்ஸ் ஓல்டு ஐடி தான். ஐடி ப்ரொஃபைல் பார்த்தா வந்து டீசெண்டாகவே மெயின்டைன் பண்ண ஐடி தான். வாங்க வந்து நம்ம வந்து கன் கலெக்ஷன்லேருந்து அப்படியே ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்ப்போம். கன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு ஐடியில் வந்துட்டு 9 ஈவோ கன்ஸ் இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மற்றபடி என்னென்ன இருக்குன்னா M416 skin, double rate of fire skin இருக்குது. ஏகேக்கு வந்துட்டு இந்த ஈவோ இருக்குது. ஸ்காருக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு டபுள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. அது இல்லாமல் க்ரோஸாக் பார்த்தீங்கன்னா ஈவோ லெவல் 2ல் இருக்குது. ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஈவோ லெவல் 3 இருக்குது. எக்ஸமைட் பார்த்தீங்கன்னா double single rate of fire skin இருக்குது. A94 பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவோ இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு single rate of fire skin இருக்குது. இது ஒரு தரமான ஸ்கின் தான். பிளாஸ்மா மற்றதெல்லாம் வந்துட்டு நார்மல் கன் ஸ்கின் தான் இருக்குது. டீசெண்டான வேலெட்டு தான். அதே ஒன் டைம் கன் பார்த்தீங்கன்னா M14க்கும் சிங்கிள் அக்யூரசி, உட்பேக்கருக்கு வந்துட்டு ஈவோ. கொஞ்சம் அப்படியே பாருங்கள், கலெக்ஷனாக எல்லாம் போட்டிருக்கேன். மிஷின் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு single rate of fire, double damage அது மாதிரி ஸ்கின் தான் வச்சிருக்காரு. எஸ்எம்ஜி பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூஎம்பி லெவல் 3ல் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து யூஎம்பி இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு இன்னும் நிறையா கொஞ்சம் நல்ல நல்ல கன்ஸ்லாம் இருக்குது. MP5 பார்த்தீங்கன்னா ஈவோ இருக்குது. அது இல்லாமல் இந்த குரோனா MP5 இருக்குது. MP40 பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு எப்படி சொல்கிறது லைட்னிங் ஸ்ட்ரைக் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு இந்த ஒரு விண்டர்லேண்ட் இருக்குது. P90 பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிங்கிள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. தாம்சன் பார்த்தீங்கன்னா ஈவோ லெவல் 2ல் இருக்குது. வெக்டாரு, மேக்டன் அதுக்கெல்லாம் நார்மல் ஸ்கின் தான் வச்சிருக்கு. ஷார்ட் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சொல்லிக்கிற அளவுக்கு ஸ்கின் இல்லாலும் ஒரு டீசெண்டான ஸ்கின் தான் வச்சிருக்காரு. சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. டபுள் பேரல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹேண்ட் ஆஃப் ஹோப் வச்சிருக்காரு. அது இல்லாமல் ஈவோ வச்சிருக்காரு. மேகு, சார்ஜ் பிஸ்டல் எல்லாத்துக்குமே ஒரு நார்மல் ஸ்கின் தான் வச்சிருக்காரு. ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு டபுள் டேமேஜ் ஸ்னைப்பர் வச்சிருக்காரு. அப்படியே மற்ற கலெக்ஷன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். ஃபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஃபிஸ்ட் வச்சிருக்காரு. கிரானைடு அது வந்துட்டு கொஞ்சம் டீசெண்டான கலெக்ஷன் தான் இருக்குது. இந்த ஐடியா நீங்களும் வெயிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்துட்டு ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் வந்து WhatsApp GROUP பின் பண்ணி வைக்கிறேன். யாருக்காவது இந்த ஐடி வேணால் வந்துட்டு எனக்கு அட்மினை கான்டாக்ட் பண்ணி டிஎம் பண்ணி தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. வாங்க வேல் கலெக்ஷன் பார்ப்போம். வேல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு இந்த ஐடியில் வந்துட்டு ஒரு 361 பண்டில்ஸ் இருக்குது. அதில் வந்துட்டு முக்கியமான பண்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு லுக் சேஞ்சர் பண்டில் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு எல்பாஸ் பண்டில் இருக்குது. அப்புறம் வந்து பேண்டேட் பண்டில் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு எல்பாஸ் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு இன்குபேட்டர்ஸ் பண்டில் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு ஜெர்சி இருக்குது. நிறைய அப்படியே கலெக்ஷன் ஒவ்வொன்றும் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஏன்னா வந்துட்டு இந்த ஐடியா வந்துட்டு ப்ரைஸ் கோட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 3K to 3.5Kக்குள்ளே ஒரு நல்ல ஐடி தான். நீங்கள் வந்துட்டு கண்ணை மூடிட்டு வாங்கலாம் இந்த ஐடியை.
அப்புறம் ஃபேன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் அப்படியே ஜாஸ் ஃபேன் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு நல்ல நல்ல ஃபேன் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு எல்லா இந்த ஐடியில் வந்துட்டு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஐடி தான். ஃபுல் பண்டில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு மணி ஹைஸ்ட் பண்டில் இருக்குது. எமோட்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 64 எமோட் இருக்குது. அதில் ஒரு குரூப் எமோட் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு சேர் எமோட் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பழைய கார் எமோட் இருக்குது. அப்புறம் புது கார் எமோட் இருக்குது. என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஐடி ப்ரைம் லெவல் 5ல இருக்குது. 6 போகிறதுக்கு வந்துட்டு இன்னும் ஒரு 14 நீங்கள் வந்துட்டு ஐடி ப்ரைம் லெவல் 5ல இருக்குது. இந்த ஐடியா நீங்களும் பை பண்ண நினச்சிங்கன்னா வந்துட்டு பின் கம்பரில் சொல்கிறேன். பின் கம்பரில் குரூப் லிங்க் கொடுக்குறேன். அதில் வந்து ஜாயின் பண்ணி அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ஐடியோட வரேன் கைஸ். பாய்.